அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.
கோபிடா டேய்.
கோபி கோபி. ஒரு அருவாள் கீழே இறக்கும்போது டக்குன்னு இறக்கிடுங்க. அதுதான் கீழே போச்சு.
எப்பா கருப்பேன், என்னப்பா உன் கட்டுமனையில் கால் எடுத்து வச்சு பார்த்தேன். என்னப்பா உன்னோட அரசன் இருந்த வரைக்கும் நீ ராணி. என்னப்பா இன்னைக்கு அரசன் போயிட்டேன். என்னப்பா அரசன் போனதுலேருந்து கட்டுமனையும் சுத்தமாக தொடச்சிட்டு போயிடுச்சு. என்னப்பா ஒரு வருமானம் இல்லை. என்னப்பா வெத்தது வயலாக இருந்தாலும் சரியா சேர்க்காது இன்னைக்கு. சரியாப்பா? என்ன கருப்பையா இந்த வயசான காலத்துலையும் நான் கஷ்டம் பண்ணணுமா? இந்த கருப்பை வாழ சரியா கேட்டு வந்தேன். சரியாப்பா? அப்பா உன் வீட்டை விட்டு மேற்க போனா பனைமரத்தடியில நான் உட்காந்துருக்கேன். என்னப்பா இந்த பனைமரத்தடியில என்னப்பா உனக்கு இடம் தெரியுதாப்பா? பனைமரத்தடியில உட்காந்துருக்கேன். என்னப்பா அந்த எல்லையில போய் நீ இந்த எல்லைக்கு வந்து அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு என்னை பார்க்க வேணாமப்பா. சரியாப்பா? அந்த எல்லையில வார ஒரு வெள்ளிக்கிழமை வேண்டுதல் வச்சு எனக்கு என்னப்பா ஒரு விளக்கும் ஒரு கனியும் வச்சுட்டு வாங்க. சரியாப்பா? இப்படி வச்சுட்டு வரும் காலத்துல உனக்கு படிப்படியாக சரி பண்ணி கொடுத்து என்னப்பா 3 மாசத்துல உன்னை முன்ன வர வச்சு தாரேன். என்னப்பா நோயோட தீர்த்து தாரேன். இந்த 3 மாசம் கிரமிச்சு என்னப்பா என்னோட ஆலயத்துக்கு நான் கொடுக்குற கனியோட வந்து என்னை பார்க்கணும். சரியாப்பா? இப்படி.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.